வணக்கங்க, we globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் tiruvannamalai யில் அவுட்டர் பைபாஸ் ரோட்லேருந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு போகிற வழியில் தெற்க பார்த்த மாதிரி முப்பதுக்கு நாற்பது சைஸில் ரெண்டு வீடு கட்டி முடித்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வீட்டோட எக்ஸ்டீரியர் டிசைனில் ஏசிபி த்ரீ டி எலிவேஷன் மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா மாடர்னாக ரெண்டு கிரில் கேட்டு வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கேட்டு, ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்ன கேட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ராவத்துக்கு வச்சுருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கார் பார்க்கிங்காண்டியே ஸ்டார் கேஸ் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. இபி யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற இடத்துல மெயின் டோருக்கு முன்னாடியே சைடில் இருக்குது. ஸ்டார் கேஸ் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்து கார் பார்க்கிங் வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் ஃப்ளவர் டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸுக்கு கீழே யூபிஎஸ் இன்வெர்டருக்கான எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட்டுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கிரைனைட்டில் ரெண்டு ஸ்டெப்ஸ் வச்சு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக உறுதியான தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலு. லிவிங் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடர்னான ஜிப்சம் ஃபால் சீலிங், அது கூடவே அதுக்கு ஏற்ற மாதிரி கார்னரில் ஸ்பாட் லைட் கொடுத்து லிவிங் ஹால் ரூஃபில் ரொம்ப அட்ராக்டிவாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரௌனிஸ் கலரில் லிவிங் ஹாலுக்கு ஏற்ற மாதிரியே ப்ளைவுட் ஒர்க்கில் டிவி யூனிட் ஷோகேஸ் கூடவே ட்ரா வசதியோட மிக அருமையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளைவுட் ஒர்க்கில் ஃபுல் சைஸ் மிரர் வச்சு ட்ரா வசதியோட ஒரு அட்டகாசமான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ஹால் உட்பட எல்லா ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா வெர்டிஃபைடு டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி சீலிங்கில் வந்து ஜிப்சம் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமாகவே இருக்குது. டிவி ஷோகேஸுக்கு பக்கத்துலேயே இந்த வீட்டோட வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரி ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஓடிஎஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரில் ஒர்க் பண்ணி சேஃப்டியாக கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக வாட்டர் ரெசிஸ்டண்ட் சீட்டு போட்டிருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் common rest room with bathroom fittings, sanitary ware எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்சம் ஃபால் சீலிங் மூலிமா கூடவே வந்து கார்னரில் வந்து ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி ரொம்ப அட்டகாசமாக ரூஃப் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக செல்ஃபு, ஸ்லாப் எல்லாமே இருக்குது. கூடவே அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். அங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, சானிடரி வேர் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்குது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்சம் ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. கூடவே கார்னரில் வந்து ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி ரூஃப் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காம்பேக்ட் சைஸில் இருக்குது. ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபும் ஸ்லாஃபும் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட டைனிங் ஹாலு. டைனிங் ஹால்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிப்சம் ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து கார்னரில் ஸ்பாட்லைட் ஃபிட் பண்ணி கான்ட்ராஸ்ட் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்குது. அதனால் விண்டோஸ் வச்சுருக்காங்க டைனிங் ஹாலில். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட பூஜை ரூம் ஷோகேஸு. ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி சிஎன்சி கட்டிங் மூலிமா ப்ளைவுட்டில் மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
டைனிங் ஹால் பக்கத்துலேயே கிச்சன் கவுண்டர் டாப் வசதியோட ஸ்பேசியஸான இந்த வீட்டோட கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா கிரைனைட் டாப் மூலிமா சிங்க்கு கூடவே வாட்டர் ஃபெசிலிட்டியோட டேப் கொடுத்துருக்காங்க. ஆர்ஓ வாட்டர் ஃபிட்டிங்க்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா விண்டோஸும் ஸ்டோரேஜுக்கு வந்து செல்ஃபும் ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க, கிச்சன் வால் டைல்ஸு. கடைசியாக நம்ம பார்க்குறது ஒரு செட்பேக் ஸ்பேஸு. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. நானூறு அடியில் பார்த்தீங்கன்னா போர்வெல் போட்டிருக்காங்க. கூடவே வந்து சம்ப் இருக்குது. ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியோட சம்பு கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் மூலிமா இருக்குது. ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால் போட்டு ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. இந்த வீட்டோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. சைடில் ஸ்பேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் இருக்குது. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைனைட்டில் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. கைப்பிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டியில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டியாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க டோர் மூலிமா. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷன் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு புக் பண்ணுறதுக்கு உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். சின்ன லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் மட்டும் வரும். பக்கத்து வீட்டில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸுக்கு ஸ்ட்ரைட்டாகவே வந்து ஒரு செட்பேக் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்குமே பக்கத்து வீட்டுக்குமே வந்து டைல்ஸு லைட்டாக பெயிண்ட் வந்து டிஃப்ரெண்ட் வரும். சேஃப்டியாக லாக் பண்ணுறதுக்காகனா ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு உடனே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுபோல் tiruvannamalai பற்றின ரியல் எஸ்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.